அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கடந்த வாரம் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சி காலத்தில் நிகழ்ந்த உள்நாட்டு குழப்பங்களில் சில முக்கிய நிகழ்வுகள் பற்றிய செய்திகளை நாம் சுருக்கமாக பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சி காலத்தில் மீறப்பட்ட சில நடைமுறைகள் பற்றியும் அதனால் ஏற்பட்ட விளைவுகளையும் நாம் மிக சுருக்கமாக தெரிந்து கொள்ளலாம். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எதிராக மக்களை தூண்டிவிட்ட அந்த சதிகாரர்கள் இறுதியில் அந்த மக்களே கலீஃபா மீது அதிருப்தி கொண்டு கலீஃபா பதவி விலக வேண்டும் என்று அந்த கிளர்ச்சியாளர்களோடு கைகோர்க்கும் நிலை ஏற்படுது. மக்களின் இந்த நிலைக்கு வலு சேர்க்கும் வகையில் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் தலைமையின் கீழ் நடைபெற்ற சில விஷயங்களும் நடைமுறைக்கு முரண்பாடாகவே, அதாவது மாற்றமாகவே இருந்தன என்பதையும் நாம் மறுக்க முடியாது. இதற்கு ஆதாரமாக ஒரு சில நிகழ்வுகளை பற்றி மட்டும் இப்போ நாம் மிக சுருக்கமாக பார்க்கலாம். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற போது நிலைமைகள் மிகவும் நன்றாகவே இருந்தன. ஒரு சில வருடங்களுக்கு பிறகுதான் ஆட்சிக்கு எதிரான சம்பவங்கள் மெதுமெதுவாக தலை தூக்க ஆரம்பிக்குது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சி காலத்தில் ரோமானிய பாரசீக பேரரசின் பெரும் பகுதிகள் இஸ்லாமிய கட்டுப்பாட்டிற்குள் வந்த பிறகு அந்த பகுதிகளில் நியமிக்கப்பட்ட அதிகாரிகள் தாம் பிறந்த, அதாவது தன்னுடைய சொந்த நகரங்கள் தவிர வேறு எந்த இடத்திலும், குறிப்பாக பணி செய்யும் அந்த அந்நிய நகரங்களில் தங்களுக்கு என்று சொந்தமாக வீடு கட்டிக்கொள்ள அனுமதி மறுக்கப்பட்டிருந்தது. ஒரு சமயம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆளுநர்களில் ஒருவர் தான் பொறுப்பில் இருக்கும் தலைநகரத்தில் வீடு கட்டிக்கொள்ள அனுமதி கேட்கிறாங்க. அதற்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், மதினாவில் உங்களுக்கு என்று வீடு இருக்கும் பொழுது இன்னொன்றை நான் அனுமதிக்க முடியாது என்று கண்டிப்போடு சொல்லிடுறாங்க. ஆனால் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சி காலத்தில் இந்த நடைமுறையை பின்பற்றாத காரணத்தினால அவரவர் விரும்பும் இடங்களில் தங்களுடைய வசதிக்கு தக்கவாறு வீடுகளை கட்டிக்கொண்டு வாழ ஆரம்பிக்கிறாங்க. அதன் விளைவாக குறைஷிகள் பல பாகங்களுக்கும் சென்று தங்களுடைய குல பெருமையை காட்டுவதற்காக கட்டடங்களை கட்ட ஆரம்பிக்கிறாங்க.
இந்த செயல் அவர்களுக்குள் அதிகாரத்திற்கான போட்டியையும் வளர்த்து விட்டது. இதன் விளைவாக ஒவ்வொரு குடும்பத்தாரும், அதாவது ஒவ்வொரு குலத்தவரும் பிறரை விட தாம் தாம் உயர்ந்தவர்கள் என்று காட்டுவதற்கு போட்டி போட ஆரம்பிச்சாங்க. பனு ஹாஷிம், பனு உமையா ஆகிய இந்த இரு குலத்தவர்களும் இஸ்லாம் வருவதற்கு முன்பிருந்தே நேர் எதிர் போட்டியாளர்களாக இருந்தவங்க. இந்த இரு குலத்தவர்களுக்கிடையே பரம்பரை பகை ஏற்பட்டதற்கான பின்னணி என்ன என்பதை பற்றிய தகவல்களை இப்போ நாம் மிக சுருக்கமாக தெரிஞ்சுக்கலாம். நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பரம்பரையில் தோன்றியவர் தான் குறைஷி என்பவர். இவருடைய வாரிசான குசை இப்னு கிலாப் என்பவர் கிபி 398ஆம் ஆண்டில் கஅபாவை நிர்வாகம் செய்து வந்தார். இவர்தான் மக்காவில் முதன் முதலில் நகர அரசை, அதாவது சிட்டி ஸ்டேட்ஸை உருவாக்கியவர். அவரது மரணத்திற்கு பிறகு அவருடைய வாரிசுகளில் அப்துல் மனாஃப் மற்றும் அப்துல் தார் ஆகிய இருவர் மட்டும் இந்த கஅபாவின் நிர்வாகத்தை தொடர்ந்து நிர்வகித்து வந்தாங்க. அப்துல் மனாஃப் புதல்வர்களில் ஒருவர் தான் ஹாஷிம் என்பவர். இவருடைய வழித்தோன்றர்கள் தான் பனு ஹாஷிம் என்று அழைக்கப்படுபவர்கள். மற்றொரு புதல்வரின் பெயர் அப்துல் ஷம்ஸ். அப்துல் ஷம்ஸின் புதல்வர் தான் உமையா என்பவர். இவருடைய வழித்தோன்றர்கள் தான் பனு உமையா என்று அழைக்கப்படுபவர்கள். இப்போ அப்துல் மனாப் மற்றும் அப்துல் தார் ஆகியோரின் மரணத்திற்கு பிறகு ஹாஷிம் குடும்பத்தார்களுக்கும் அப்துல் ஷம்ஸ் குடும்பத்தார்களுக்கும் கஅபாவின் நிர்வாகத்தை பங்கீடு கொள்ளும் விஷயத்தில் முரண்பாடுகள் ஏற்பட்டு சர்ச்சையில முடியுது. முக்கியஸ்தர்கள் மற்றும் நடுவர்கள் இந்த விஷயத்தில் தலையிட்டு அவர்களின் இறுதி முடிவின்படி கஅபாவின் சில முக்கிய பொறுப்புகள் ஹாஷிம் குடும்பத்தார்களின் கீழ் வருது. அதனால ஹாஷிமியாக்களின் செல்வாக்கு அதிகரிக்க ஆரம்பிக்கிறது. இதனை தாங்கிக் கொள்ள முடியாமல் அப்துல் ஷம்ஸின் புதல்வர் உமையா ஹாஷிமியாக்களுடன் தகராறு செய்ய ஆரம்பிக்கிறார். ஹாஷிமியாக்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள அந்த முக்கிய பொறுப்புகள் தமக்கே கிடைக்க வேண்டும் அப்படின்னு வாதம் செய்கிறார். இறுதியாக இந்த பிரச்சனை மக்கள் மன்றத்தின் தீர்ப்புக்கு போகுது. இப்போ தீர்ப்பு ஹாஷிமியாக்களுக்கு சாதகமாக அமையுது. ஹாஷிமியாக்களுக்கும் உமையாக்களுக்கும் ஏற்பட்ட இந்த பகைமை உணர்வு அவர்களின் இரத்தத்தோடு கலந்து விட்டதனால பரம்பரை பரம்பரையாக இந்த குலத்து பகை தொடர்ந்து கொண்டே இருந்தது. உமையாக்களின் புதல்வர்களில் ஒருவரான அபு அல்லாஷ் என்பவரின் மகன்தான் அஃபான் என்பவர். இவர்தான் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் தந்தையாவார்.
உமையாவின் மற்றொரு புதல்வரான ஹர்ப் என்பவரின் மகன்தான் குறைஷு குல தலைவராக இருந்த அபு சுபையான். இவர்தான் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் தந்தையாவார். அதுபோல ஹாஷிமுக்கு பிறந்த ஒரே மகனான அப்துல் முத்தலிஃபிற்கு முதல் மனைவியின் மூலமாக பிறந்த புதல்வர்கள்தான் Harith, Abu Talib, Abu Lahab, Abdullah, Abbas ரலியல்லாஹு அன்ஹு ஆகியோர்கள் ஆவார்கள். இவர்களில் அப்துல்லாவின் மகன்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்துல் முத்தலிஃபிற்கு இரண்டாவது மனைவியின் மூலமாக பிறந்தவர் தான் ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இஸ்லாம் தோன்றிய பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாக்கான இஸ்லாமியர்கள் அனைவரும் சகோதரர்கள் என்ற கொள்கையோடு அவர்கள் வாழ்ந்ததுனால இந்த குலப்பிரச்சனை நபி அவர்கள் காலத்திலும் அதற்கு பிறகு ஆட்சிக்கு வந்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு மற்றும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சி காலத்திலையும் அடங்கி இருந்தது. ஆனால் இப்போ உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்தில் அந்த பிரச்சனை தலை தூக்க ஆரம்பிக்குது. பனு உமையா கோத்திரத்தைச் சேர்ந்த உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தம்முடைய கோத்திரத்தார்களுக்கே ஆட்சியின் முக்கிய பதவிகளை வழங்கியதால இந்த பிரச்சனை மேலும் விஸ்வரூபம் எடுக்குது. இதனால பின்னாளில் நடந்த பல நிகழ்வுகளுக்கு பனு ஹாஷிம்களின் ஆதரவு இல்லாம தம்முடைய கோத்திரத்தைச் சேர்ந்தவர்களையே சார்ந்து இருக்க வேண்டிய நிலைக்கும் கலிஃபா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தள்ளப்படுறாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சி காலத்துல இஸ்லாமிய பேரரசின் விரிவாக்கம் என்பது வட ஆப்பிரிக்காவின் வெற்றிக்கு பிறகு முழுவதுமாக தடைபடுது. அதற்கு காரணம் என்னன்னா, படையெடுப்பிலும் இராணுவ நடவடிக்கைகளிலும் கவனம் செலுத்திக் கொண்டிருந்தவர்கள் இப்பொழுது அரசியலில் முழு கவனம் செலுத்த வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுறாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சி காலத்தில் ஒவ்வொரு பகுதிக்கும் நியமிக்கப்பட்ட பொறுப்பாளர்களின் பொருளாதார நிலை, அவர்களின் வணக்க வழிபாடு, இஸ்லாமிய ஒழுக்க விஷயங்களில் அவர்களுடைய ஈடுபாடு போன்றவை கலிஃபா அவர்களின் நேரடி பார்வையில் கண்காணிக்கப்பட்டது. அதனால ஆட்சியாளர்கள் அடக்கத்துடன் செயல்பட்டாங்க. மீறியவர்கள் பதவியிலிருந்து தூக்கி எறியப்பட்டார்கள். ஆனால் இவையெல்லாம் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் காலத்தில் தலைகீழாக மாறியது. ஆட்சியாளர்கள் என்பவர்கள் மக்களுக்கு சேவை செய்யும் பணியாளர்கள் என்ற நிலை மாறி ஆட்சி அதிகாரம் முக்கியவர்களாக ஆகிவிட்டார்கள்.
பாரசீக ரோமானிய மன்னர்கள் தங்களது சொந்த வளத்தையும் ஆடம்பர வாழ்க்கையை பெருக்கிக் கொள்வதற்காக எவ்வாறு தங்களது ஆட்சியை பயன்படுத்திக் கொண்டார்களோ அதுபோல இப்பொழுது அந்தந்த பகுதிகளை ஆட்சி செய்யக்கூடிய ஆளுநர்களும் அதிகாரிகளும் நடக்க ஆரம்பிக்கிறாங்க. இதனால மக்களுக்கும் ஆட்சியாளர்களுக்கும் இடையே ஒரு பெரிய இடைவெளி ஏற்பட ஆரம்பிக்குது. அதோட இஸ்லாமிய ஒழுக்க மாண்புகளும் குறைய தொடங்குது. இறுதியாக பொதுமக்கள் இதற்கெல்லாம் காரணம் கலீஃபா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்தான் என்று குற்றம் சாட்ட ஆரம்பிக்கிறாங்க. மக்களின் அதிருப்தி, அமைதியற்ற சூழ்நிலை போன்றவை இஸ்லாமிய பேரரசு முழுவதும் பரவ ஆரம்பிக்குது. இப்பொழுது பிரபலமான நபித்தோழர்கள் பலர் நிலைமை விபரீதமாவதற்குள் ஏதாவது செய்து நிலைமையை கட்டுக்குள் கொண்டு வரணும் அப்படின்னு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை வற்புறுத்தி சொல்றாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் நிலைமையின் விபரீதத்தை புரிந்து கொண்டு நடந்து கொண்டிருக்கும் ஹிஜ்ரி 34ஆம் ஆண்டின் ஹஜ்ஜிக்கு வருகின்ற அனைத்து ஆளுநர்களும் மதினாவுக்கு வந்து தன்னை சந்திக்குமாறு அவர்களுக்கு சுற்றறிக்கை ஒன்றை அனுப்பி வைக்கிறாங்க. ஹிஜ்ரி 34ஆம் ஆண்டு ஹஜ்ஜிக்காக வந்திருந்த ஆளுநர்கள் அனைவரும் மதினா வந்து குறிப்பிட்ட அந்த நாளில் கலீஃபாவின் கூட்டத்தில் கலந்து கொள்கிறார்கள். இப்போ கலீஃபா அவர்கள் குழுமியிருந்த ஆளுநர்களை பார்த்து இஸ்லாமிய பேரரசில் நிலவிருக்கக்கூடிய அமைதியற்ற சூழ்நிலைக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு ஆளுநர்கள், இது சூழ்ச்சிக்காரர்களின் சதியால் பின்னப்பட்டு இருக்கிறது. இந்த சதிகாரர்கள் ஆட்சி தலைவர்கள் மீதும் அதிகாரிகளின் மீதும் சேற்றை வாரி இறைக்கிறார்கள். அதோடு இந்த அரசை திட்டமிட்டு கவிழ்க்கும் சதிகளும் ஈடுபட்டு வருகிறார்கள் அப்படின்னு பதில் சொல்றாங்க. இப்போ உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இதனை எவ்வாறு தடுத்து நிறுத்துவது அப்படின்னு கேட்கிறாங்க. அதற்கு ஆளுநர்களிடமிருந்து பல ஆலோசனைகள் வருது. இறுதியாக அனைவரும் ஒருமித்த குரலில் இந்த சதிகாரர்கள் மீது கடுமையான நடவடிக்கைகள் எடுத்தே ஆக வேண்டும் என்று வலியுறுத்தி சொல்றாங்க. இதற்கு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒப்புக்கொள்ளவில்லை. பிறகு அவர்கள் சொல்றாங்க, என்னுடைய அதிகார வரம்பிற்கு உட்பட்ட வகையில் இரக்கத்தோடும் மன்னிப்போடும் நிலைமையை சீர்திருத்த முயற்சிக்கிறேன். இதன் மூலம் தீமைகளின் வாசல்களை அடைப்பேன் அப்படின்னு தன்னுடைய இறுதி முடிவை சொல்லிடுறாங்க. கூட்டம் நிறைவு பெற்றவுடனே சிரியாவின் ஆளுநரான முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கலீஃபாவே, இந்த மதினா நகரம் உங்களுக்கு பாதுகாப்பு அளிக்கும் என்று எனக்கு தோணலை, அதனால் நீங்கள் என்னுடன் சிரியாவுக்கு வருவதுதான் நல்லது என்று நினைக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே அதற்கு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், என்னுடைய தலை துண்டாக்கப்பட்டாலும் சரி, என்னால் மதினாவை விட்டு வர முடியாது. இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நெருக்கத்தை விட்டு என்னால் நிச்சயமாக இங்கிருந்து வெளியேற முடியாது அப்படின்னு உறுதியாக சொல்லிடுறாங்க. இப்போ முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், சரி, சிரியாவிலிருந்து உங்களது பாதுகாப்பிற்காக படைகளை அனுப்புவதற்காகவது நீங்கள் ஒப்புக்கொள்ளுங்களேன், அவர்கள் உங்களது தனிப்பட்ட பாதுகாப்பாளராக செயல்படுவார்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், வேண்டாம், இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருகில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மக்களை என் சுயநலத்திற்காக அவர்களை பிரச்சனையில் மாட்டி வைக்க விரும்பவில்லை என்று உறுதியாக கூறிவிடுகிறார்கள். அதன் பிறகு கலீஃபா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்கள் மனதை ஆய்வு செய்யக்கூடிய கள பணியாளர்கள் 4 பேரை தேர்ந்தெடுத்து இஸ்லாமிய பகுதிகள் முழுவதும் சென்று தகவல்களை சேகரித்து வர அனுப்பி வைக்கிறாங்க. அவர்களில் 3 பேர் திரும்பி வந்து நிலைமை கட்டுக்குள் இருப்பதாக தகவல் கொடுக்கிறாங்க. ஆனால் எகிப்துக்கு அனுப்பி வைக்கப்பட்ட அம்மார் பின் யாசர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மட்டும் திரும்பி வரவில்லை. எகிப்தின் ஆளுநர் கலீஃபாவுக்கு எழுதிய கடிதத்தில் அம்மார் பின் யாசர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இப்னு சபாவின் குழுவில் இணைந்து விட்டதாக தெரிவித்திருக்கிறார். அம்மார் பின் யாசரை பற்றி இப்பொழுது நாம் தெரிந்து கொள்வோம். இஸ்லாத்தின் ஆரம்ப காலத்திலேயே இவர்களும் இவர்களுடைய தாய் தந்தையும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள். இவர்கள் மூவரும் அடிமைகளாக இருந்த காரணத்தினால குறைஷிகளால் மிகவும் கொடுமைப்படுத்தப்பட்டாங்க. அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் தாயார் சுமையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் மர்மஸ்தானத்தில் அபுஜஹல் என்ற அந்த கொடியவனால் ஈட்டியால் குத்தி கொல்லப்பட்டு இஸ்லாத்தில் முதல் ஷஹீதான பெண் என்ற பெருமையும் பெற்றவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி இவர் அக்கிரமக்காரர்களால் கொல்லப்படுவார் என்று முன்னறிவிப்பு செய்திருந்தார்கள். அவ்வளவு மகத்துவம் மிக்க ஈமானில் உறுதியுடன் இருந்த அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இப்னு சபாவோடு இணைந்தது துரதிருஷ்டவசமானது. நடந்தது என்னன்னா, அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எகிப்து வந்து அவர்கள் ஆளுநரை சந்திப்பதற்கு முன்பாகவே இப்னு சபா அம்மாரை சந்தித்து சில பொய்யான தகவல்களை கூறி அவர்களின் மனதில் சந்தேகங்களை ஏற்படுத்திவிட்டார். அதன் பிறகு அவர்கள் உண்மை நிலையை உணர்ந்து அந்த சதிகார கும்பலிடமிருந்து விலகிவிட்டார்கள் என்று வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
அல்ஹம்துலில்லாஹ். இதன் தொடர்ச்சியாக அடுத்த வாரம் கலகக்காரின் குற்றச்சாட்டுகளுக்கு கலீஃபா அவர்கள் கொடுத்த விளக்கங்கள் பற்றியும், பிரச்சனையை தீர்க்க அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் செய்த முயற்சிகள் பற்றியும் இன்ஷா அல்லாஹ் நம்ம சுருக்கமாக பார்க்கலாம். இப்போ நம்ம எதை கேட்டோமோ அதை புரிந்து கொண்டு அதை நினைவில் வைத்துக் கொள்ளும் சக்தியை வல்ல ரஹ்மான் நமக்கு தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.